ஆண்டவர் சொல்ற, நான் பரிசுத்தர், நீயும் பரிசுத்தமா இருக்கணும். ஏன்னா பரிசுத்தமா இருந்தாதான் என்கிட்ட வர முடியும். இல்லைன்னா பரிசுத்தம் இல்லாத ஒரு இடம் இருக்கு, அதுக்கு நீ போயிருவ. அப்போ அந்த பரிசுத்தம்ன்ற விஷயத்துல ஆண்டவர் எவ்வளவு கவனமுடையவராக இருக்கிறார் அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. லேவியராகமம் 21 பார்த்தோன்னா 12ஆம் வசனம், பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பானாக. ஏன்னா யாராவது அந்த ஒரு பிரேதம் இருந்துச்சு அப்படின்னா அங்க நீ போகாத, ஏன்னா அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறதே, நான் கர்த்தர். பாத்தீங்களா? அப்போ என்னுடைய அபிஷேக தைலம் உன் மேல அந்த கிரீடம் இருக்கு, அந்த கிரீடம் விழுந்து போகக்கூடாது. அப்ப நீ வந்து உன்னைய பரிசுத்த குலைச்சலாக்காத. நம்ம வந்து பியாரா ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கோம், ஒயிட் சாரி கட்டிருக்கோம், இல்லை ஒயிட் சுடிதார் போட்டுக்கோம், கம்யூனியனுக்குன்னு நம்ம போறோம். அதுல அழுக்கு எதுனா விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ கருப்பா ஏதோ ஒன்று கொட்டிடுச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அது வந்து அந்த சுத்தி இருக்கிற வெள்ளையெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. என்னது அழுக்காயிடுச்சு, என்ன இது அழுக்காயிடுச்சு, அந்த அழுக்கு கொஞ்சோன்னு இருக்கும், அதை தான் பார்ப்பாங்கல்ல. அதே மாதிரிதான் ஆண்டவர் கூட சொல்கிறார். ஸோ நாம வந்து பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னொன்னு பார்க்கும்போது இதுல நிறைய விஷயங்கள் சொல்றாரு. இவங்கெல்லாம் வந்து பரிசுத்தமானவர்கள் அல்ல, அங்கவீனம் உள்ளவர்கள், குருடன், சப்பானி, குறுகின நீண்ட அவயமுள்ளவன், கால் ஒடிந்தவன், கையொடிந்தவன். அப்பதான் நினைச்சேன், ஆகா நமக்கு கால் உடஞ்சு போச்சே அப்படி. நம்மளையும் கூட பலருக்கு இதுல ஏதோ இருக்கு. குள்ளனானவனு கூட சொல்லப்படுகிறது. அவங்கெல்லாம் என்னுடைய திரைக்குள்ள வரக்கூடாது. அந்த டேர்ம் பாருங்களேன், லேவியராகமம் 21:23 வசனத்துல என்ன போட்டிருக்கு பாருங்களேன். கை உடைஞ்சாலும் சரி, கால் உடைஞ்சாலும் சரி, சின்ன விரல் நசுங்கினாலும் சரி, நம்மளாம் போக முடியாது இல்ல. ஆனாலும் அவன் அங்கவீனம் உள்ளவன் ஆகையால் அவன் என் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு திரைக்குள்ளே போகாமலும் பலிபீடத்தண்டையில் சேராமலும் இருப்பானாக, நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல் அப்படின்றார். அப்போ எந்த ஒரு குறைவோடும் கூட கர்த்தரை நம்ம சந்திக்கவே முடியாது, திரைக்குள்ள போகவே முடியாது. அந்த காலத்துல இதை வந்து உடல் பிரகாரமாக ஒரு வெளியரங்கமான தோற்றத்துல கர்த்தர் சொன்னார். ஆனா இன்று என்ன சொல்றாரு? ஆவிக்குரிய பிரகாரமாக நீ கரை திரை ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான சந்ததியாக இருக்கும்படிக்கு நான் உன்னை பரிசுத்தப்படுத்தினேன்னு சொல்றாரு இல்ல? அப்பதான் அந்த பரலோகன்ற திரைக்குள்ள போய் பிதாவை நம்ம சந்திக்க முடியும். ஆமென். இங்கே நம்ம இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். பரிசுத்தமானதை தொடக்கூடாது. நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சோம், ஊசா என்கிற அந்த மனிதன் என்ன பண்றாரு, அந்த தேவனுடைய பெட்டி அது வந்து அந்த மாடுகள் அந்த மிரண்டு போகும்போது அந்த பெட்டி ஷேக் ஆகுது. இவர் போய் அதை பிடிச்சு நிறுத்துறாரு. அந்த இடத்திலே கர்த்தர் அவனை அடித்தார், அவன் செத்தான் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு ரீசன் இங்க போட்டிருக்கு பாருங்களேன். லேவியராகமம் 22:3 வசனத்துல, அன்றியும் நீ அவர்களை நோக்கி, உங்கள் தலைமுறைகளில் உள்ள சந்ததியாரில் எவனாகிலும் தான் தீட்டுப்பட்டிருக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு நியமித்து செலுத்துகிற பரிசுத்தமானவைகள் அண்டையில் சேர்ந்தால், நீ பரிசுத்தமானதுக்கு கிட்ட தீட்டுப்பட்டதோட சேர்ந்தனா அந்த ஆத்துமா என் சந்நிதியில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்று சொல், நான் கர்த்தர். அப்போ ஒரு சின்ன தீட்டோடு கூட அந்த கர்த்தருடைய பரிசுத்தமான காரியத்துல நம்ம எதுவும் செய்ய முடியாது. தொட்டா கூட அவ்வளவுதான், ஆன் the spot செத்து போவார்கள் இல்ல? அல்லேலூயா. இப்ப நம்ம கூட சுவிட்சை ஆன் பண்றோம், ஆஃப் பண்றோம், எல்லாமே பண்றோம். கையில நல்லா தளதளன்னு தண்ணியை வச்சுட்டு நல்லா கையை ஊற வச்சுட்டு ஈரமா போய் நீங்க சுவிட்ச் ஆன் பண்ணுங்க, டக்குன்னு ஷாக் அடிச்சிரும்ல. அதே மாதிரி தான். அப்போ ஆண்டவர் வந்து பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன், பரிசுத்த குலைச்சலா இருக்கிற எல்லாவற்றையும் வெறுக்கிற தேவனாக இருக்கிறார். அதே மாதிரி மனிதன்ட்டையும் அங்கவீனம் உள்ளவர்கள், கை கால் உடைஞ்சவங்க, கண்ணு ஒழுங்கா தெரியாதவங்க எல்லாம் வந்து திரைக்குள்ள போக முடியாது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, லேவியராகமம் 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது, குருடு, நெரிசல், முடம், கழலை, சொறி, புண் முதலிய பழுதுள்ளவைகளை நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளாலே கர்த்தருக்கு பலிபீடத்தின் மேல் தகன பலி இடாமலும் இருப்பீர்களாக. நம்மளும் இந்த மாதிரி குருடு, நெரிசல், முடம் இந்த மாதிரிலாம் குறைபாடுகளோடு கை கால் உடைஞ்சதெல்லாம் சேர முடியாது. நாம செலுத்துகிற பலியிலையும் இந்த மாதிரி பழுதுகள் இருக்கக்கூடாது. பழுதற்ற பலியா இருக்கணும். நாமும் பழுதற்றவர்களாக இருக்கணும். எவ்வளோ ஒரு இது பாருங்களேன். அப்ப அந்த பரலோகத்துக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. சில பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இதுல இங்கிலாந்துல மேரேஜ் வச்சாங்க. அந்த டயானாவோட பையன், ரெண்டாவது பையனுக்கு மேரேஜ் வைக்கும்போது அவங்க ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, வருகிறவர்கள் எல்லாரும் இப்படி ஃபுல் கவர்டு ட்ரெஸ் தான் வரணும். இதுதான் இந்த அரண்மனைக்கு மேரேஜுக்குன்னு வர, நீ ஆக்டரா இரு, நீ யாரா வேணா இரு, உலகத்திலே பெரிய ஆளாரு, அரைகுறை ட்ரெஸ் போட்டு அரண்மனைக்கு வரக்கூடாது. ரூலே போட்டாங்க. ட்ரெஸ் கோட் கொடுத்து நீங்க அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நீட்டாக ஃபுல் கவர்டு ட்ரெஸ்ஸு, நீக்கு கீழே வர இருக்கணும். கவுன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆர்டராக போட்டு இப்படிதான் இருக்கணும். அந்த ரூல் படியே எல்லாரும் வந்தாங்க. அப்போ ஒரு மனிதன், சாதாரணமான ஒரு மனிதன் தன்னுடைய அரண்மனைக்குள்ள வர்றவங்களே இப்படிப்பட்ட ஒரு ட்ரெஸ் கோடை, இப்படிப்பட்ட ஒரு காரியங்களோடு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்து, ரூல்ஸ் கொடுத்து நான் அனுமதிக்கும் போது பரலோகம் எப்படி குப்பைகளை அனுமதிக்கும் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நாம இன்னைக்கு ஆண்டவர் வந்து நீ இப்படி இப்படி எல்லாம் சொல்லலை. இதெல்லாம் வந்து புதிய ஏற்பாட்டின் நிழலாட்டங்கள். ஆமீன். ஆவிக்குரிய நிழலாட்டங்கள் தான் பழைய ஏற்பாடு. அப்போ மனிதர்களாகிய நம்ம, ஆண்டவருடைய சமூகத்தில் சேர்கிறவர்களாகிய நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம எப்படி இருக்கணும்? நமக்குள்ள அசுத்தம் இருக்கக்கூடாது. கறை திரை முதலானவைகள் ஒன்றுமே இருக்கக்கூடாது. நம்மை பரிசுத்தப்படுத்தணும். யார் மேலேயாவது கோபம் இருந்தா கூட ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து கோபத்தோடலாம் காணிக்க வைக்காத, நல்லவனே, நீ என்ன பண்ணு, உன் காணிக்கையெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு ரெண்டாவது. நீ ஃபர்ஸ்ட் அந்த கோபத்தெல்லாம் சரி பண்ணிட்டு, உன் சகோதரனிடத்துல உனக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அதெல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நீ என் சமூகத்துல வா அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். நம்ம உள்ளத்துல யார் மேலாத பகை, வெறுப்பு, கசப்புகள், இன்னும் சில குணாதிசயங்கள், நம்ம விட வேண்டிய குணாதிசயங்கள், கெட்ட பழக்கங்கள், தீமையான காரியங்கள், நம்ம சின்ன வயசுல இருந்தே பழகி வைத்திருந்த சில தீமையான குணாதிசயங்கள், இந்த மாதிரியெல்லாம் அந்த சுபாவ கோளாறு இதெல்லாம் இருக்குமானால் அது எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டு நம்ம ஜெபிச்சுட்டு, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துகிற ஆண்டவரே, நீங்க எனக்குள்ள பரிசுத்தராகிய தேவன் எனக்குள்ள இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம வரும்போதுதான் கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்வார். அப்பதான் நாம செலுத்துகிற அந்த துதி ஸ்தோத்திரங்கள் கூட குருடு, நெரிசல், முடம், கழலை, புண்ணு எல்லாம் இல்லாம, சொறியெல்லாம் இல்லாம இருக்கும். அப்ப நம்ம ஏறெடுக்கிற துதி ஸ்தோத்திரங்கள் தான் பரிசுத்தமானதாக இருக்கும். இல்லைன்னா மனசுக்குள்ள யாரையாவது திட்டிக்கிட்டோ, இல்ல மனசுக்குள்ள யார் மேலேயாவது ஒரு கசப்பையும் வெறுப்பையும் வைத்துக்கொண்டு நம்ம துதி ஸ்தோத்திரம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பாட்டெல்லாம் பாடலாம். ஆனா ஆண்டவருக்கு முன்னாடி அது அருவருப்பா இருக்கும். இந்த இது எனக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம வந்து இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் அதுதான். நாமும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். நம்முடைய துதி ஸ்தோத்திரங்களும் குறைவற்றதா உள்ளத்தின் ஆழத்துல இருந்து ஆண்டவரை துதிக்கிறதா இருக்கணும். உதடுகளிலிருந்து அல்ல, உள்ளத்திலிருந்து. அப்பதான் அது பரிசுத்தமானதாக அங்கீகரிக்கப்படும். ஓகே, இப்ப நம்மளும் சுத்தமா இருக்கணும். நம்முடைய துதி ஸ்தோத்திரங்கள் அதுவும் வந்து முழுவதுமாய் பரிசுத்தமானதாக இருக்கணும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அது ஏறெடுக்கப்பட வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு பேக் போன் இருக்கு, ஒரு ஆணி வேர் இருக்கு, ஒரு அச்சாரம் இருக்கு. அது என்ன? அன்பு. ஆமென், ஆமென். அன்பு, தேவன் மேல வைக்கிற அன்பு. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துல பார்த்தோன்னா அன்பை குறித்த எல்லா காரியங்களுமே இருக்கு. இன்னும் நீ உனக்கு என்ன வேணா பாஷை இருக்கட்டும், அந்நிய பாஷை நீ 1000 பாஷை பேசு, உனக்கு வரங்கள் எத்தனையோ வரங்கள் இருக்கு, வல்லமைகள் இருக்கு, அற்புதங்கள் செய்கிற சக்தி எல்லாமே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், எல்லாம் நல்லது, வெரி குட், சூப்பர். ஆனா அன்பு உனக்கு இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட். அந்த ஸ்பாவ அன்பு இல்லைன்னா வேஸ்ட். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சில பேர் நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க, ஆண்டவருக்குள்ள இருப்பாங்க, ஆனா வீட்டுல யாரோடையுமே பேச மாட்டாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க கிட்டயே இவங்க வந்து ஒரு பெரிய அப்படியே ராஜா மாதிரி ராணி மாதிரி அப்படியே ஒரு கேப் மெயின்டைன் பண்ணுவாங்க. I am very holy, நீ என்கிட்ட வர முடியாது. அவ்வளோ பெரிய தேவனே தன்னுடைய பெரிய மேன்மையெல்லாம் விட்டுட்டு மனுஷ அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகி உலகத்துல வந்து நம்மளோட வந்து இந்த குப்பை மாதிரி இருக்க இந்த உலகத்துக்குள்ள, பாவம் நிறைந்த உலகத்துக்குள்ள நம்மளோட கூட வந்து கை தோளோடு தோள் போட்டு அந்த சீஷர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமாக அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டைப்பு, ஆனாலும் அவர்களை வைத்துக்கொண்டு இந்த உலகத்துக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களை நேசித்து எல்லாரையும் நேசிச்சு, இல்ல குஷ்டரோகியை கையை பிடித்து தூக்கி விடுறாரு, குருடனை சுகமாக்குறாரு. இவங்கெல்லாம் வந்து ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அந்த காலத்தின் படி. இவங்கெல்லாம் வந்து ஆண்டவருடைய சாபத்துக்கு உட்பட்டவர்கள். அதனால ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் தான் குருடர்கள், செவிடர்கள், ஊமையர்கள், பிசாசு பிடிச்சவங்க, தொழுநோயாளிகள். இவர் எல்லாருமே தொட்டு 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 சுகமாக்குறாரு. அப்போ அப்படியாய் அவர் வந்து உலகத்துக்கு வந்து தன்னுடைய அன்பையும் நேசத்தையும் அருகாமையும் வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல எப்படி இருக்கோம்? 4 அதிகாரம் சேர்த்து வாசிச்சோம்னா உடனே கொஞ்சம் ஆவிக்குரிய ஒரு இது வந்துடுது, ப்ரைடு இல்ல, இவங்கெல்லாம் ஒன்றும் பைபிளே படிக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முந்தி நான்லாம் அப்படி இருந்திருக்கேன். பைபிளே இவங்கெல்லாம் படிக்க மாட்டாங்க, இவங்ககிட்ட பேசினா அபிஷேகம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே கொஞ்சம் உம்முன்னு உட்காந்துக்கிறது. நானும் என் தேவனும் மட்டும்தான். சிலுவை என்பது என்ன? மேலேருந்து கீழே, கீழே சைட்ல இருந்து லெஃப்ட் டு ரைட்டு இல்ல. அப்போ 2 கைகளை விரிச்சோம்னா எப்படி பக்கத்துல இருக்கவங்களை நம்ம இது பண்றோமோ அதே மாதிரி மனிதர்களோடு நமக்கு நல்ல ஒரு ஐக்கியமும் உறவும் இருப்பது அவசியம் இல்ல.
தேவனோடும் ஐக்கியம் இருக்கணும். இப்படி குனிஞ்சு இப்படி நிமிர்ந்து பார்த்தோன்னா அந்த வானாதி வானங்களை படைத்த தேவாதி தேவனோடு நமக்கு ஐக்கியம் இருக்கணும். ரெண்டு கரங்களை விரித்தது போல நமக்கு கூட இருக்கிற உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், குடும்பத்தார், இன்னும் நம்ம அறியாதவர்கள் எல்லாரோடையும் நமக்கு நேசமும் அவர்களுக்காக நம்ம வைக்கிற ஜெபமும் இருக்க வேண்டும். ரெண்டுமே சேர்ந்தாதான் அது ஒரு சிலுவை இல்லை, பூரணமான சிலுவை. அதே மாதிரி தான் நாமும் செயல்பட வேண்டும். நாம் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தான் சொல்றார், நீ அன்புள்ளவர்களாக இருந்தால் என்னுடைய சீஷர்கள் என்று அவர்கள் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அன்பா இருந்தாலே நீங்க ஏசப்பா பிள்ளையா அப்படின்னு கேட்பாங்க. உங்ககிட்ட எல்லாம் கண்டிப்பா கேட்டிருப்பாங்க, எல்லா இடத்துலயுமே கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம எப்போ முகத்தெல்லாம் சுளிக்கிறோமோ அப்பெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ அப்படின்னு விலகி போயிடுவாங்க. சும்மா கோயிலுக்கு மட்டும் சர்ச்சுக்கு மட்டும் போவாங்க போல இருக்கு, மற்றபடிக்கு வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம எப்படி இருக்க வேண்டும்? அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த கேப்பெல்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடாது. நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தால் குடும்பத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் சாரி கேட்கணும். ஆமென். குடும்பத்துல அப்போ நம்ம முதலாவதாக மன்னிக்கிறவர்களாக இருக்கணும். அவங்க மன்னிப்பே கேட்கல. ஆண்டவர் ஜீசஸ் வந்து அவர் தான் கேட்டார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நம்ம மேல வச்ச அன்புனால யாருமே போய் சாரியே கேட்கல, சாரியே கேட்கல. ஆனா இவராவே மன்னிக்கிறார். ஸோ நாமும் கூட அப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவர்களாக, நம்மகிட்ட சாரி கேட்டால் தான் மன்னிப்பேன். அவங்க வந்து கன்ஃபஸ் பண்ணணும், அதை வந்து அவங்க ஃபீல் பண்ணணும், அப்போனா தான் நான் சாரி பண்ண முடியும். அதை எப்படி கேட்காத சாரிக்கு எப்படி நான் ஓகே சொல்றது? இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு சாரி பண்ணிடணும். நம்மை மன்னித்தாரே, நாம் அவர்களை மன்னிக்க கடனாளிகளாக இருக்கணும். இல்லைன்னா ஆண்டவர் சொல்றார், நீ மன்னிக்கிற மாதிரியே நானும் அறகுறையாகவே மன்னிக்கிறேன்றவரில் மன்னிப்பெல்லாம் கேன்சல் ஆயிருச்சு. அதனால நாம முழுவதுமாய் மன்னிப்போம். நாம மனுஷர் பாஷைகளை பேசினாலும் தூதர் பாஷைகளை பேசினாலும் நமக்குள்ள அன்பு இல்லைன்னா வெறும் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்போம். ஜீவனற்ற ஒரு ஒரு பொருளாக தான் நம்ம இருப்போமே தவிர கிறிஸ்துவின் ஜீவன் இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்போ உள்ளத்துக்குள்ள அன்பு இருக்கணும். அது எப்படிப்பட்ட அன்பு? தேவ அன்பு. தேவ அன்புனா என்ன? நம்மை வெறுக்கிறவர்களையும் நேசிக்கிற அன்பு, அதான் தேவ அன்பு. நம் சத்துருக்களையும் நேசிக்கிற அன்பு. யூதாஸ் வந்து ரபின்னு சொல்லிட்டு முத்தமிடும் போது கூட அவனை வந்து ஒரு அரை அரைஞ்சு மண்டையில ஒரு நறுக்குன்னு ஒரு போடு போட்டு, ஏண்டா என்னை காட்டி கொடுக்கறத சீன் போடுறியா அப்படின்னு சொல்லி சொல்லாம அதையும் கூட சிநேகிதனேன்னு சொன்ன அன்பு இல்ல. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பாட்டுல கூட வரல, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லைனு, காட்டி கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த அன்பு. காட்டி கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த அன்பு, அது மேலான அன்பு, அது இயேசுவின் அன்பு. ஆமென். அது மேலான அன்பு, அது இயேசுவின் அன்பு.
அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், நம் இயேசுவின் சிநேகம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த 1 கொரிந்தியர் 13 மூலமாக அநேக நாள் ஆண்டவர் என்னிடத்துல பேசியிருக்கிறார். ஏன்னா நமக்கு வந்து யாராவது தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு சகிக்கவே முடியாது. பயங்கர கோவம் வரும், சரி கோவம் வரும்ல, காய்ச்சி மூச்சுன்னு கத்தி விட்டுருவோம்ல. அப்போ நம்ம சொல்லக்கூடாதுன்னு இல்லை, சொல்ல வேண்டும். சொல்லுகிற விதம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த விதமா சொல்லி அவங்கள திருத்தணுன்ற நோக்கத்தோட அதை நம்ம சொல்ல வேண்டும். ஸோ அந்த மற்றவங்க கிட்ட நம்ம அவங்கள பத்தி சொல்லக்கூடாது. நம்ம அவங்கள சொல்லும் போதுமே அதை கரெக்டாக கொஞ்சம் பொறுமையா அதை ஞானமா தெளிவாக பேசி தான் சொல்லணும் இல்லை? இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல நாம இருக்க வேண்டிய முறைகளையும் இதில் நம்ம கற்றுக்கலாம். 1 கொரிந்தியர் 13 பார்த்தோன்னா, அன்பு என்ன பண்ணும்னா அதுக்கு இருமாப்பே கிடையாதாம். தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, சினம் அடையாது, தீங்கு நினைக்காது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அதாவது சகிக்கிறதுன்னு பவுல் இடையில ஒருத்தர் சொல்லுவார், இடையில ஒரு இடத்துல சொல்லுவார், அவர்கள் வந்து என்னைய வந்து கொள்ளையிட்டார்கள். இன்னும் நிறைய விஷயம் சூப்பரா இருக்கும். என்னை இப்படி இப்படிலாம் பண்ணாங்க, ஆனா கூட அதை நீங்க சகிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ பல காரியங்களை நம்ம வந்து மற்றவர்களுக்காக நம்ம சகிக்க வேண்டும். நம்ம அவர்கள் மேல சினம் அடைஞ்சு அவங்க மேல அது ஒரு வெறுப்பையும் கசப்பையும் காட்டுகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. இந்த அன்போட கேரக்டர்ஸ் வந்து இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றத நம்ம செல்ஃப் செக் பண்ணி நாம இன்னுமாய் தேவனிடத்துல அந்த அன்பை கேட்கணும். சில வேளைகளெல்லாம் நேசிக்கவே